Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. நிறைய பேருக்கு இந்த வார்த்தை மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். நான் இந்த வேதத்தில் இந்த வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் அப்பப்போ நான் பார்த்துக்குவேன். எப்பெல்லாம் எனக்கு இந்த வார்த்தை என் இருதயத்துக்கு கர்த்தர் கொடுக்கிறாரோ, என் கண்களுக்கு கொடுக்கிறாரோ, தீமை தொடாதபடிக்கு கர்த்தர் என்னை பாதுகாத்த காலங்கள் உண்டு, நன்மை உண்டு. பலவிதமான கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அனுபவித்த காலத்திலெல்லாம் கர்த்தர் சொல்கிறாரு, இனி தீங்கை காணாதிருப்பாய். Though you shall not see evil anymore. இனி தீங்கை காணாதிருப்பார். கர்த்தர் நம்மளை பார்த்து அவர் நம்ம கூட இருந்தார்னா தீங்கு வருவதற்கு இடம் கொடுக்க மாட்டார். ஆம், உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், வேற யாரையோ நம்பி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாங்க. ஏசப்பாவை நம்பி நீங்கள் என்ட்ரானீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. பேதுரு படகுல உட்காந்துருக்கார், காற்று அடிக்குது, கடல் கொந்தளிக்குது, பயங்கரம். பயப்படாதீங்க, நான் தான் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறார். அவர் கடல் மேல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். ஆண்டவரே, நீரேயானால் நானும் வருகிறேன். உடனே அந்த இடத்துல நடக்கிற சம்பவம் ஆச்சரியமாக இருக்குது. பேதுருவும் நடந்தார், கடல் மேலே பேதுருவும் நடந்தார். ஆனால் பயம் வந்துருச்சு, அமுங்கிட்டார். ஐயோ, நான் அமிழ்ந்து போகிறேன்னு சொல்கிறார். ஆண்டவர் வந்து காப்பாற்றுறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். கரம் பிடிச்சி தூக்குறார். பேதுருக்கு ஒரு முறை தான் தூக்கி விட்டார். உங்களுக்கும் எனக்கும் அதிகமான முறை தூக்கி கொண்டே இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவர் நம்பி ஒரு வேலையை நம்ம செய்யும் போது கஷ்டங்கள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது. ஆனால் கைவிட்டதா சரித்திரம் இல்லை. அவர் கைவிட மாட்டார். தீங்கு நம்முடைய வாழ்க்கையில் தொடாதபடிக்கு அவருடைய ரத்தம் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தர் சொல்றார். ஊழியத்தின் பாதையில் ஆரம்ப நாட்களில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத காலங்கள் உண்டு. எல்லார் வீட்லேயும் எது இருக்குதோ இல்லையோ உப்பு இருக்கும். அந்த உப்பு கூட, அந்த சால்ட்டு கூட இல்லாத காலங்கள் இருந்த நேரங்கள் உண்டு. ஆனால் இன்று நினைச்சு திரும்பி பார்க்கும்போது ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த அதிசயமான வழியை, அடடடடடடா, எவ்வளோ ஒரு சூப்பர், எவ்வளோ பெரிய மகிமை, எவ்வளோ பெரிய கிருபை. எனக்கு பிரியமானவர்களே, ஆஃப்டர் ஆல் எனக்கே தேவன் இப்படி அப்படி பெரிய ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுக்கும்போது நீங்களாம் ஏமாத்துறோம்.
எனக்கு தேவைப்பட்டதை கர்த்தர் நிறைவேற்றினார். உங்களுக்கு தேவைப்படுகிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆம், கவலைப்படாதீங்க. இயேசுடைய அன்பு இன்றைக்கும் மாறலைங்க. இனியும் நம்முடைய வாழ்க்கையில் தீங்கோட ஒவ்வொரு நாளும் கடக்கணும்னு என்பது தேவ சித்தம் அல்ல. அந்த தீங்கிலிருந்து விடுவிப்பதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். சகோதரனே, சகோதரியே, தீங்கு உன்னை தொடாதபடிக்கு அவருடைய அன்பு பிரசன்னம் உடைய வாழ்க்கையில பெரிய கிருபையை ஊற்ற வல்லவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் அழகாக சொல்றீங்கப்பா, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று. இயேசுவின் நாமத்தினால நம்முடைய பிள்ளைகள் இதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் பிஸ்னஸுக்கும் பரிசுத்தமான சமாதானம் உண்டாகட்டும். இதுவரை கஷ்ட தீங்கு போதும், இதுவரைக்கும் சந்தித்த தீங்கான காரியங்கள் போதும். நீங்கள் சொல்கிறீங்க, இனி தீங்கை காணாது இருப்பாய். இயேசுவின் நாமத்தினால இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.